பேதுரு என்ன பண்றாருன்னா, உடனே எல்லாத்தையும் விட்டுட்டாரு. அவரோட படகு, அவரோட வலை எல்லாத்தையும் விட்டு இங்க திறந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறார். நான் கண்டிப்பா கிறிஸ்து பின்னாடி போயே போறேன். யாரை போல் அப்படின்னா, எலிசா தீர்க்கதரிசி இருந்தா கவனிச்சுவீங்களா? எல்லாத்தையும் விட்டு போயிட்டார் எலிசா. பேதுரு எல்லாத்தையும் விட்டு போனார். அநேக நேரத்தில் நமக்கும் இந்த மாதிரி அழைப்பு வரும். அன்னைக்கு எப்படி இயேசு கிறிஸ்து படகுக்குள் ஏறினாரோ, இன்னைக்கு நாம பயணிச்சு இருக்கிற விசுவாச கப்பலுக்குள் கிறிஸ்து ஏறி இருக்கிறார். அங்க நிறைய மீன்கள் மாட்டுனது. இன்னைக்கு மீன்களை போல் நமக்கு அநேக சத்தியங்கள் மாட்டியிருக்கு. கண்களையும் காதுகளையும் இருதயத்தும் திறக்கிற அளவுக்கு சத்தியம் கிடைச்சிருக்கா. நம்மளோட இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு படகு மூழ்கிற மாதிரி மீன் கிடைச்ச மாதிரி இன்னைக்கு நம்மளால மேல நம்மளுக்கு வயசு பத்துல அவ்வளோ சத்தியம் இருக்கு. அதான் சொல்லணும். அந்த படகு பத்துல மீன் எடுக்கிறதுக்கு இங்க நம்மளுக்கு வயசு பத்துல அவ்வளோ சத்தியம் அவ்வளோ இருக்கா. ஒரு வசனத்தை எடுத்தா அங்கே ரெண்டு மணி நேரம் போல அவ்வளோ இருக்கா. ஆனா பேதுரு என்ன பண்ணார்னா, என் பின்னாடி வான்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் விட்டு போனார் இல்லைங்களா? இதைத்தான் இயேசு கிறிஸ்து பின் நாட்களில் உபதேசமா சொல்றார். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னைப் பின்பற்றி வர விரும்பினால், அவன் தன்னைத்தான் வெறுப்பித்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னைப் பின்பற்றக்கடவன்.
எல்லாத்தையும் விட்டு வரணும்னு சொல்லிட்டாரு. இதை பேதுரு அப்படியே காமிச்சிருக்கிறார். அவர்கிட்ட இருந்த எல்லா சொத்தையும் விட்டு நேர விட்டு நேரடியா கிறிஸ்து பின்னாடி போயிட்டாராம். இந்த மாதிரி இன்னைக்கு இருக்க முடியுமா? இந்த ஒரு கேள்வி குறித்தா.